இந்த கஷாயம் செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். மிளகு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், கற்பூரவள்ளி இலை வந்து ஒரு அஞ்சு இலை எடுத்து வச்சிருக்கிறேன். இதை வந்து ஒரு சிலர் வந்து கற்பூரவள்ளி இலை அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் வந்து ஓமவல்லி இலை அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வந்து நாங்கள் ஓமவல்லி இலைன்னு சொல்லுவோம். அந்த இலை வந்து ஒரு அஞ்சு இலை எடுத்து வச்சிருக்கிறேன். சின்னதாக இருக்கிறதுனால அஞ்சு இலை எடுத்து வச்சிருக்கிறேன். இதே பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு நாலு இலை போதும். வெத்தலை ரெண்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வெத்தலையாக இருக்கிறதுனால ரெண்டு வெத்தலை எடுத்துருக்கிறேன். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், இஞ்சி ரெண்டு பீஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து நல்லா காரசாரமாக வந்து போட போகிறோம், அதுக்காக தான் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து இந்த இஞ்சி, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் வந்து நம்ம ஒன்று ரெண்டாக இடித்து சேர்த்துக்கலாம். அப்புறம் அந்த வெத்தலை வந்து நம்ம ரெண்டு ரெண்டு பீஸாக வந்து பிச்சு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த கஷாயம் செய்கிறதுக்கு இந்த சொம்பால் ஒரு சொம்பு தண்ணி எடுத்துருக்கிறேன். ஏன்னா நாங்கள் எல்லாருமே வந்து குடிக்க போகிறோம், அதனால இந்த சொம்பால் ஒரு சொம்பு தண்ணி தண்ணி ஊற்றி அடுப்பில் போட்டுட்டேன். தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க, நல்லா வந்து கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம இஞ்சி, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் வந்து இடிச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் வந்து சேர்க்கலாம். மிளகை வந்து முழுசா சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா இடிச்சு சேர்த்துக்கலாம். நம்ம இடிச்சு சேர்த்தோம்னா சீக்கிரம் வந்து அதோட சாறு இறங்கிரும். இதோட ஜீரகம், இஞ்சி இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப நைஸா அரைக்க வேண்டாம், லைட்டா அப்படியே தட்டிட்டாலே போதும். மிளகு, ஜீரகம், இஞ்சி எல்லாத்தையுமே வந்து ஒன்று ரெண்டாக இடிச்சிட்டு வந்துட்டேன். மூணையும் ஒன்றா சேர்த்தே வந்து இடிச்சிட்டேன். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்குதா, அப்போ அந்த தண்ணியில் வந்து நம்ம இடித்து வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட அந்த ஓமவல்லி இலையும் சேர்த்துக்கலாம். எல்லாமே எல்லாம் கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து வெத்தலை, இதையும் சேர்த்துட்டு கடைசியாக வந்து மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்துட்டு இப்போ நம்ம கலந்து விட்டுறலாம். நல்லா வந்து கொதிக்கட்டும்.
தீ வந்து அதிகமாக வைக்காம கம்மியான தீயிலே வந்து இது கொதிக்கணும். அப்பதான் நல்லா வந்து அதோட சாறு எல்லாமே வந்து இறங்கும். இப்போ இந்த சொம்புல வந்து ஒரு சொம்பு தண்ணி எடுத்திருந்தேன்னா அரை சொம்பு தண்ணி வர்ற அளவுக்கு நம்ம வந்து நல்லா வந்து கொதிக்க விடணும். பாருங்க, நல்லா வந்து கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ கொதிக்க ஆரம்பிச்சோன்னா பார்த்தீங்கன்னா கலர் வந்து மாறி வருது பாருங்க. கொதிக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். நம்ம அதிலே வந்து தெரிஞ்சுக்கலாம் அதோட சாறு எல்லாமே வந்து இப்போ எல்லாம் இறங்கிட்டு இருக்குன்னு. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வந்து கொதிக்கட்டும். பாருங்க, நல்லா வந்து கொதிச்சுட்டு இப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். கஷாயம் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சு இப்போ வடிகட்டி எடுத்துட்டு வந்துட்டேன். அங்கே பாருங்க, நான் வந்து இதெல்லாம் ஒரு சொம்பு தண்ணி போட்டுருந்தேன்னா நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அரை சொம்பு தான் வந்து இருக்கு. நான் வடிகட்டினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அரை சொம்பு தான் வந்து இருக்கு கஷாயம். பாருங்க, அரை சொம்புக்கும் கீழே தான் இருக்கு. அந்த அளவுக்கு நல்லா வந்து கொதிக்க விட்டுட்டேன். அந்த கஷாயம் வந்து நான், ஹரி, கனி மூணு பேரும் வந்து குடிக்க போகிறோம். மாமி வந்து பார்த்தீங்கன்னா துணி துவைச்சிட்டு இருக்கிறாங்க. துவைச்சிட்டு வந்து மாமியெல்லாம் குடிப்பாங்க. இப்போ நாங்கள் மூணு பேரும் ஃபஸ்ட்டு வந்து குடிச்சு காட்டுறோம். ரொம்ப சூடாக இருக்குது, அதனால வந்து கொஞ்சம் ஆற்றிக்குவோம். ரொம்ப வந்து ஆற்றக்கூடாது, லைட்டாக வந்து சூடு இருக்கணும், அந்த அளவுக்கு வந்து ஆற்றிக்குவோம். நான் வந்து நல்லா ஆற்றிட்டேன். லேசாக வந்து சூடு இருக்குது, குடிக்கிற பதத்துக்கு வந்து சூடு இருக்குது. இப்போ நாங்கள் மூணு பேரும் வந்து குடிக்க போகிறோம். நான் வந்து அளவு காட்டுறேன் பாருங்க. இது ரெண்டு வந்து ஹரிக்கும் கனிக்கும், அவங்க ரெண்டு பேருக்கு வந்து கா டம்ளர் ஊற்றிருக்கிறேன். இது வந்து எனக்கு, இதில் வந்து அரை டம்ளர் ஊற்றிருக்கிறேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து கம்மியாக தான் கொடுக்கணும், பெரியவங்களுக்கு வந்து அரை டம்ளர் வந்து குடிக்கலாம். இப்போ இதான் வந்து அளவு. இப்போ இது வந்து கனிக்கு கொடுக்கலாம். கனி குடிக்கணும் இப்போ ரெண்டு பேரும்.
ம் ஏமாமி.
சளி பிடிச்சிருக்குல்ல, இது வந்து கட்ட கட்ட கட்டன்னு குடிச்சிட்டிங்கன்னா சளி ஃபுல்லாக வெளில வந்துடும். நானும் இப்போ குடிக்க போகிறேன். பா, நல்லா காரம் சாரமாக இருக்கு பாருங்க. நான் வந்து ஃபுல்லாகவே குடிச்சிட்டேன். இவங்க ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சு இப்போதான் முடிச்சிருக்காங்க. குடிச்சிட்டியா இல்லையா காட்டு? ம், ரெண்டு பேருமே குடிச்சு முடிச்சிட்டாங்க. Very good. ஹரியும் குடிச்சிட்டான். எப்படிடா இருக்கு?
காரமா இருக்கு.
நல்லா காரமா இருக்கு, நல்லா காரசாரமா இருக்கு. இப்போ பெரியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரம் வந்து கரெக்டு சரியா இருக்கும். இப்போ குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா அதிலே வந்து கொஞ்சமாக வந்து கம்மி பண்ணிக்கணும். இப்போ ரெண்டு பீஸ் இஞ்சி வச்சேன்னா அதில் ஒரு பீஸு வெத்தலையில வந்து ஒன்று, ஓமவல்லி வலை இலையில வந்து ரெண்டு, அரை ஸ்பூனுக்கு வந்து மஞ்சத்தூளில் வந்து கால் ஸ்பூன் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் வந்து அப்படியே கம்மி பண்ணிக்கணும். அப்போதான் அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து நல்லா கொஞ்சம் காரம் சாரமாக இருக்குது. கனி உரைக்குதா? நல்லா இதமாக இருக்கும். நம்ம தொண்டையெல்லாம் வலிக்கும்ல, அந்த தொண்டை வலிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இதமாக இருக்கும்.
நல்லா இருக்கு குடிக்கிறதுக்கு. இதை வந்து நம்ம காலையில் மாலையில் ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை வந்து குடித்தோம்னா நமக்கு வந்து நெஞ்சில் சளியெல்லாம் இருந்துச்சுன்னா எல்லாமே வந்து வெளியில் வந்துடும். இதே மாதிரி நான் வந்து என்னென்ன பொருள் சேர்த்தனோ அதே மாதிரி நீங்களும் வந்து எல்லாம் சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணி போட்டிங்கன்னா அரை டம்ளர் வந்து நல்லா சுண்டி காய்ச்சி வரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா க சுண்டுனதுக்கு அப்புறமா வடிகட்டி நீங்கள் வந்து குடிங்க. அது வந்து காலையில் ஒரு டைம் வந்து குடிங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் ஒரு டைம் வந்து அரை டம் பெரியவங்கன்னா அரை டம்ளர் குடிக்கணும், சின்னவங்கன்னா வந்து கால் டம்ளர் கொடுத்தா போதும். இதே மாதிரி நம்ம குடித்தோம்னா நம்ம வந்து எவ்வளோ சளி இருந்தாலுமே சரி எல்லாமே வந்து சரியாயிடும். இந்த மழை டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து சளி பிடிக்கும். அது மாதிரி சளி பிடிச்சாலுமே வந்து இந்த கஷாயம் வந்து நம்ம வச்சு குடிக்கலாம், எல்லாமே வந்து சரியாயிடும். குழந்தைகளுக்குனா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாகவே கொடுங்க, அதிகமாக கொடுக்க வேணாம். ஒரு கால் டம்ளர் அளவு கொடுத்தாலே போதும்.
இப்போ வந்து கலா வந்து ஓமவல்லி இலையை வச்சு ஒரு கஷாயம் போட்டிருக்கு. இந்த கஷாயம் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. முதல்ல நெஞ்சு சளி கட்டுக்கு தான் இது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து அடிக்கடி வச்சு வாரம் ஒரு முறை வச்சு சாப்பிடுங்க. இந்த சளி கட்டம் வந்து வெளியாகிடும். இந்த பனி நேரம் இப்போ தை பிறந்தா தரையும் குளிரும்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து பிள்ளைங்களுக்கு நமக்கெல்லாம் வந்து அடிக்கடி வந்து சளி சளி பிடிக்கும். இந்த சளிக்கு வந்து நம்ம என்னத்தை தான் ஆஸ்பத்திரி போனாலும் ஒரு வாரத்துக்கு தான் காக்கணும். போய் ஊசி போட்டு மாத்திரை வாங்கி தின்னோம்னா ஒரு நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு ஃப்ரீயாக இருக்கும். அப்புறம் பார்த்தோம்னாக்கா அந்த பனியில் கிணியில் போ போகிறோம் வரோம்னா மறுபடியும் இந்த சளி வந்துடும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா இந்த மாதிரிக்கே அடிக்கடி வந்து இந்த ஓமவல்லி இலையை வச்சு கலா அந்த கஷாயத்தில் கூட சாமான் காமிச்சிருக்கும், என்னென்ன பொருளுன்னு அதை பார்த்து பார்த்துருப்பீங்க. அத்தனை பொருளும் வச்சு இந்த மாதிரி கஷாயத்தை வச்சு சாயந்தரம் நேரமாக இல்லை காலை நேரமாக வச்சு சாப்பிடுங்க. இந்த சளி கட்டாலும் நமக்கு வந்து அறுத்துக்கிட்டு வந்துடும்.
வச்சு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.